சான்றோர்கள் தொடர்பு இருந்தால், பெரியவங்க ஞானிகள் தொடர்பு இருந்தால் இது போன்ற கொனைக்கேடு வராது. சரியா தொடர்ந்து அப்போ அகத்தீசனையும் நந்தீசனையும் பூஜை செய்கிறோம், திருமலை தேவனை பூஜை செய்கிறோம், ராமலிங்க சாமி பூஜை செய்கிறோம். அப்போ அவன் அவர்கள் நினைச்சவர்கள் காலையில் ஞானிகளை வணங்கி விழுந்து வணங்குறோம். இன்று இவன் ஒரு பிரச்சனைக்கு அகப்பட போகிறான், பக்கத்து வீட்டுக்காரன் தேவையில்லாமல் வம்புழுக்க போகிறான், நிச்சயமாக அவனுக்கு அவனுக்கு பகை வரும். வரும்போது இவன் அடாது செய்து விடுவான். நம்ம தொண்டன் காலை காலையில் நம்ம பூ திருவடி பூஜை செய்தவன் நம்ம பிள்ளை, இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரன் வேணுமுன்னே வந்து வம்புழுக்க வர்றான், நம்ம என்ன செய்ய அவர் உடனே அவனை என்ன செய்வார்கள்னா ஒரு நிமிஷத்தை மாற்றி விட்டுருவாங்க. அவன் ஒன்று இவர்களுக்கு உடம்பு இவருக்கு ஒரு திடீர்னு ஒரு செய்தி வந்து இவர் வெளியில் போயிடுவார்கள், அல்லது அவனுக்கு ஒரு செய்தி வந்து அவன் வெளியே போயிடுவான். ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தி நேர்பாடு சந்திப்பாடு அந்த சந்தர்ப்பமே இல்லாமல் செய்து விடுவார்கள். பூஜை செய்தால் அடாது செயல் நடக்காது, அடாத தீமை நடக்காது. இவன் இவன் ஒதுங்குவான், உள்ளது இவன் பணிந்து போவான், அல்லது ஏதோ சந்தர்ப்ப காரணமாக அந்த தீவனை நடக்காது. அதுதான் பெரியவங்ககிட்ட ஒரு பெரிய பண்பு. தினம் பூஜை செய்கிற மக்களுக்கு தீமை வருவதற்கு முன்னே தடுத்து விடுவார்கள், அல்லது பொறுத்து கொடுக்கின்ற பண்பு தருவார்கள். ஒன்று பொறுத்து கொடுக்கின்ற பண்பு, அல்லது ஏதேனும் சிக்கல்கள் போட்டு ஒரு திடீர்னு நோய் வந்தோ அல்லது குடும்பத்து நோய் வந்தோ ஒதுங்கிக் கொள்வார்கள். ஆக பூஜை செய்கிற மக்களுக்கு தீமை வராது. அதுதான் பெரியவங்களோட ஆட்சி. அவங்க அவங்களுடைய ஆட்சி இருந்தால் அப்படி வரும்னு வராதுன்னு சொல்லுவான்.